ஜாப் இந்த அளவுக்கு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, லைஃப்ல சக்சஸ் பண்ணிருக்கீங்கன்னா மார்க்கெட்டிங் ஒரு மிக முக்கியமான காரணம். நிறைய வேலைகளை கடந்து வந்திருப்பீங்க. இந்த மார்க்கெட்டிங் துறை ஏன் பிடிச்சது? எதுக்காக இந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்க வந்தீங்க?
அதாவது மார்க்கெட்டிங், அதாவது மார்க்கெட்டிங்கிறது எப்படின்னா ஒரு எம்ப்ளாயி மார்க்கெட்டிங் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. எம்ப்ளாயிங்கிறது நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஆஃபீஸில் வந்து நம்மளோட எம்டி நமக்கு வேலையை கொடுக்குறாங்க, அந்த வேலையை செய்யறோம். காலையில் ஒன்பது மணிக்கு போகிறோம், ஈவினிங் ஆறு மணிக்கு வந்தோம்னா கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யறது எம்ப்ளாயி. உங்களுக்கும் ஓனருக்கும் இல்லை கேப், அவ்வளோதான். உங்களுக்கும் ஓனருக்கு இடையில அதே ஒரு தொடர்பு இருக்கும். ஆனால் மார்க்கெட்டிங்கிறது கடல். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒருத்தர் ப்ரொமோட் பண்றீங்க. அது எப்படி எனக்கு ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பிகாம் படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட். ஸோ நான் வந்து எனக்கு வந்து டேலி முடிச்சிருக்கேன், இஆர்பி நைன் வருஷம் முடிச்சிருக்கோம். டேலி நான் ஒரு ஆஃபீஸில் போய் இது ஜாயின் பண்ணும்போதே நான் டெல்லுங்கிற கம்பெனிக்கு பிறகு இந்தியில் அந்த டெல்லுங்கிற கம்பெனிக்கு பிறகு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுறோம். அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா டேலிங்கிற விஷயத்தை.